Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் இந்த தேஜாவு அப்படின்ற விஷயத்த வாழ்க்கையில கோத்ரூ பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு மேட்டர் நடந்திருக்கும், ஆனா இது எப்பயோ நமக்கு நடந்த மாதிரியே இருக்கேப்பா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதுதான் தேஜாவு. ஆனா நிறைய பேர் என்ன ரிசர்ச் சொன்னாங்கன்னா, நமக்கு நடக்கிற மாதிரி நம்மளுடைய பேரலல் யூனிவர்ஸ்ல நடக்கும். அதாவது நம்மள மாதிரி இன்னொரு உலகம் இருக்கு, அங்க நம்மள மாதிரியே ஒரு ஆள் இருப்பான், அவனுக்கும் நமக்கும் நடக்கும்போது இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதனால தான் நமக்கு அது தேஜாவுவா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய முன் ஜென்மத்துல இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இதே இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், அதனாலையும் தேஜாவு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வரலான்றாங்க. ஆனா ஆக்சுவலா என்ன நடக்குது தெரியுமா? நம்மளுடைய மெமரிஸ் ஸ்டோர் ஆகிறது நம்ம பிரெயினில் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ப்ரெசன்ட் லைஃப்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருக்கும். ஆனா இந்த ரெண்டுமே சடனாக நம்ம பிரெயினில் கிளிச் ஆகி கன்ஃபியூஸ் ஆகிக்கும். அதனால தான் நமக்கு தேஜாவு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. ப்ரெசன்ட் நடக்கிறதே மெமரிஸ் கூட கிளாஷ் ஆகும்போது ஆல்ரெடி நமக்கு நடந்த மாதிரியே இருக்குமா, அதனால தான் தேஜாவு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே கோத்ரூ பண்றோம். சாண்டா குரூஸ் டெல் இஸ்டோட்டே அப்படின்ற கொலம்பியால இருக்கிற இந்த ஒரு ஐலாண்டு ரொம்ப ரொம்ப க்ரௌடடான ஐலாண்டு. 1.5 ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு தான் ஸ்பேஸே இருக்கும். ஆனா இங்க 1000க்கும் மேலான பீப்புள் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ க்ரௌடடாக இருந்தாலும் ஏன் இவங்க ஷிஃப்ட் ஆகவே இல்லை? சரி, எப்படி இவங்க இங்க வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, லோக்கல் ஃபிஷர்மேன்லாம் சடனாக இந்த ஐலாண்டுக்கு ஒரு தடவை வந்திருக்காங்க. வந்தபோது அங்கே கொசுவே இல்லையா. அடடா, என்னப்பா கொசுவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒருத்தர் வீடு கட்ட ஆரம்பிச்சு, அவங்க ரெண்டு பேருக்கு சொல்லி அவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஐலாண்டு முழுக்கவே இப்போ கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங், அர்த்துலேயே ரொம்ப க்ரௌடடான ஐலாண்ட் அப்படின்னு சொன்னால் அது கொலம்பியாவில் இருக்கிற இந்த ஐலாண்டு தான். நம்ம எல்லாருடைய உடம்புலையும் கோல்டு இருக்குங்க. அது ஒரு 40,000 பேர்கிட்ட எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பவுண்ட் செயின் பண்ணுற அளவுக்கான கோல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் சைனாவில் ரீசெண்டாக ஒரு கோல்டு மைனில் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு மேட்டரை சீக்கிரமாக கண்டுபிடிச்சு வெறும் மனுஷங்கிட்ட இருந்து கோல்டை மட்டும் உறிஞ்சு அதுக்கு பணத்தை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மூக்குல முடி வளரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, படபடன்னு எடுத்து கட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஃபுல்லாக அதை ட்ரிம் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய மூச்சு குழாய்க்கு மூச்சு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபில்டரே நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய முடி தான். அதை மொத்தமாக நம்ம ட்ரிம் பண்ணிட்டோம்னா டஸ்ட்டு ஃபில்டர் பண்ணுற வேலையே அங்கே நடக்காமல் போயிடும். எவ்வளோ பெரிய டஸ்ட்டாக இருந்தாலும் டேரெக்டாக நம்ம லங்ஸுக்கு போய் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் எக்ஸஸாக வெளியே இருக்கிறத மட்டும் கட் பண்ணுங்க, உள்ளே இருக்கிறதெல்லாம் ட்ரிம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.